நன்னா தானே நானே நன்னா.
அசையா சொற்கர் மீனாட்சி மீது தாயே சொற்கர் மீனாட்சி மீது நீயும் சத்தியமே செய்வேயானால் சொல்வேனம்மா உண்மை தன்னை.
ஆ ஆ செய்யா தன்னே நன்னே நானே நன்னா தன்னந்தானே நன்னே நானே நன்னா தன்னந்தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
அசையா சொற்கர் மீனாட்சி மீது மகனே சொற்கர் மீனாட்சி மீது நானும் சத்தியமே செய்தாரே சொல்லு மடா உண்மை தன்னை.
ஏ ஆ செய்யா தன்னே நன்னே நானே நன்னா தன்னந்தானே நன்னே நானே நன்னா தன்னந்தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ அசையார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தான் நன்னே நானே நன்னா.
ஆ செய்யா தன்னே நன்னே நானே நன்னா தன்னந்தானே நன்னே நானே நன்னா தன்னந்தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ ஆ ஆசையார் தன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னா அண்ணா.
ஏய் செய்யார் நன்னா நே நானே நன்னா தன்னந்தானே நன்னே நன்னா தன்னந்தானே நானே நன்னா தன்னந்தானே நன்னா அண்ணா.
ஏ அசையர் அன்றாடம் மனதினம் மூலம் ஆயிரம் பேதோழருடன் நானும் மாட்டம் மாடச் சென்றிருந்து இடங்கோல் அதிசயம் தோன்று சம்மா.
ஏய் ஆ செய்யார் அண்ணா நேரானே நன்னா தன்னந்தானே நன்னா அண்ணா
லைவ் அது எனக்கு
பத்து நிமிஷம்.
தன்னந்தானே நானே நன்னா தன்னந்தானே
ஒரு வாட்டோட முடிச்சிருந்தேன் லைவ் நைட்
இதான் நல்லா இருந்துச்சு.
நன்னா அண்ணா.
அசைய என்ன கண்டாய் ஏது கண்டாய் அதை எந்த நிடம் சொல்லுமாடா யாரை எந்த நீடம் சொல்லுமாடா நல்ல இன்பம் உள்ள பாலகனே.
ஏய் ஆ செய்யார் அண்ணா நேரானே நன்னா தன்னந்தானே நன்னா அண்ணா தன்னந்தானே நானே நன்னா தன்னந்தானே நன்னா
ஏ
போயிட்டு வாங்க.
அண்ணா.
சரிங்க மாப்பிள்ள.
அசைய தங்கத்தேரு தந்தாரம்மா நல்ல மதுரையாளும் எனது தந்தை நானும் தங்கத்தேரையோட்டியல்லோ அம்மா தரையில் விளையாடும் போது.
ஏய் ஆ செய்யார் அண்ணா நேரானே நன்னா தன்னந்தானே நன்னா அண்ணா தன்னந்தானே நானே நன்னா தன்னந்தானே நன்னா அண்ணா.
ஏ அசைய மாணிக்க திறந்தாரம்மா நல்ல மதுரையாளும் எனது பாட்டன் நானும் மாணிக்க தேரோட்டி எல்லோ அம்மா மைந்தன் விளையாடும் போது.
ஏய் செய்யார் அண்ணா நேரானே நன்னா தன்னந்தானே நன்னா தன்னந்தானே நானே நன்னா தன்னந்தானே நன்னா அண்ணா.
ஏ மாணிக்க.